வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. டெல்லியில் பதற்றம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு சில சம்பவங்கள் நடக்குது. ஏன்னா ஏற்கனவே தெரியும், 12 மணிக்கு இன்னைக்கு வந்து கெஜ்ரிவால் அவர்கள் பிஜேபி ஆஃபீஸை முற்றுகையிட போகிறார். அங்கே இருக்கக்கூடிய டெல்லி போலீஸ் இல்லாமல் துணை இராணுவம், அப்போ சிஆர்பிஎஃப் எல்லாம் மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா கெஜ்ரிவால் அவர்கள் எம்எல்ஏ எம்பி எல்லாரும் வாங்கன்னு சொன்னதுனால அது ஒரு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்குது. மொத்தமாக எல்லாம் போக போகிறாங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அந்த பிகேவ் குமார் அவருடைய உதவியாளர், அவருடைய கைது தவறு, அவர் வந்து விடுவிக்கணும் அப்படின்ட்டு இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் முதல் வழக்காக இப்போ அவசரமாக இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் எடுத்துக்க சொல்லுங்கன்னு அது ஒரு மூவ் போயிட்டுருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஃபுட்டேஜ்லாம் வெளியிட்டு ஏகப்பட்ட வேலைகள் இன்னைக்கு கெஜ்ரிவால் தரப்பு பண்ணிட்டு இருக்கும்போது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை கட்சியில் அப்படின்னு இன்னைக்கு பிஜேபி பெரிய லெவலில் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கெஜ்ரிவால் பண்ணுற மூவ் ஒட்டுமொத்த இந்தியாவை பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஏன்னா வந்து இன்னைக்கு பிரதமர் ஒரு 3 ரேலி போகிறாரு, அமித்ஷா போகிறாரு, ராகுலும் நம்ம அகிலேஷும் போகிறாங்க. எல்லா விஷயத்தையும் பின்னுக்கு தள்ளி டெல்லியில் இன்னைக்கு சாலைகள் முடங்கின, அந்த ஏரியா பக்கம் யாரும் போயிடாதீங்க அப்படின்னு சொன்னதுனால இன்னைக்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலை இருக்குது. சரி, அடுத்து என்ன நடக்கும்? ஏற்கனவே போலீஸ் பிஜேபி ஒரு பிளான் பண்ணால் வரக்கூடியவர்கள் ஒரு பிளான் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. இப்போ கெஜ்ரிவாலோ அவர்கள் தரப்போ ஏதோ ஒரு பிளானோட தான் போவாங்க. அப்போ நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, யாரும் அதாவது கோஷம் போட்டு போங்க, ஒருத்தர் கூட இந்த கையை தூக்குறது எதுவும் பண்ணிடாதீங்க, ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கணும். சப்போஸ் நம்மளை அடித்தா கூட திருப்பி அடிக்காதீங்க, எந்த விதமான விஷயங்களும் கிடையாது ஒவ்வொருத்தருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் குழுங்கிறது ஆம் ஆத்மியில் ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, மற்ற கட்சியை விட இந்த கட்சியில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா கம்யூனிஸ்ட்லேயும் இருக்கும். ஒரு விஷயத்தை பொறுத்து 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அவங்க ஒரு முடிவு பண்ணி ஒரு வேட்பாளர் அவங்க கிட்ட இருக்காங்க, அவங்க ஒரு வேட்பாளரை நிற்க வைக்கிறாங்க, அந்த வேட்பாளர் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட்டாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட அந்த வேட்பாளருக்கு ஓட்டு போடாதீங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு அவங்களால மாற்ற முடியும். அந்த அளவுக்கு வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் கட்டமைப்பு பயங்கரமான உள்ள கட்சி, டெக்னாலஜியை பயன்படுத்துகிற கட்சி. அப்போ இன்னைக்கு 12 மணிக்கு நடக்க போவது என்ன? 12 மணிக்கு கெஜ்ரிவால் வரப்போறாரு பாருங்க, கூட்டம் கீட்டம்னு இப்போவே யூபி பீகார் எல்லா இடத்துலையும் இன்டர்நெட் அலறுது. ஃபேஸ்புக் யூடியூப்லாம் இதே தான், கைது பண்ணிடுவாங்களா, கைது பண்ணால் எப்போ விடுவாங்க, அவர் மட்டும் கைது பண்ணுவாங்களா, அடிப்பாங்களா, இல்லை வந்து கீழே போய் உட்காந்து தர்ணா பண்ண போகிறாரா, பிஜேபி ஆஃபீஸ்க்கு என்ட்ரி வரைக்கும் போயிடுவாரா, இல்லை ஆரம்பித்த உடனே அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா, இப்படி தன்னை மட்டுமே பேசக்கூடிய அளவுக்கு பண்ணது கெஜ்ரிவாலுடைய புத்திசாலித்தனம். அதற்கு காரணம் ஐயா மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் தான், அவங்க தான் காரணம்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் திடீர் திருப்பமாக நம்ம அகிலேஷ் யாதவ் சொல்கிறாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், அதாவது ஒருத்தர் வந்து ஒரு குற்றம் பண்ணிட்டார், அந்த குற்றத்தை கண்டுபிடிப்பதற்கு இல்லை அதாவது வந்து கிரிமினல் குற்றம் பண்ணால் போலீஸ் இருக்குது, பண மோசடி அந்த மாதிரி மோசடி பண்ணால் IT department இருக்குது. அப்புறம் எதுக்கு இந்த சிபிஐ, அப்புறம் எதுக்கு இடி? நாங்கள் வந்து அந்த சிபிஐ இடி இருக்காது இந்தியா பிளாக்கில் அப்படின்னு சொன்னது இன்னொரு பெரிய அதிர்ச்சி. என்னங்க இந்தியா பிளாக்கில் சிபிஐ இடியே இருக்காதா? ஆமாம், நான் வந்து வலியுறுத்த போகிறேன் அப்படிங்கும்போது அப்போ அகிலேஷ் யாதவ் ஓரளவுக்கு, ஏன்னா பெரிய மாநிலம், அதிகமாக செல்வாக்கு பெற்று வந்தால் இதை வலியுறுத்துவாரா? இடி இல்லை, சிபிஐ இல்லை, அந்த அதிகாரிகளை வேற அளவுக்கு போட்டுருவோம். இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலத்திலும் அவங்கவுங்களுக்கு போலீஸ் இருக்குது, அவங்க பார்த்துக்க போகிறாங்க. எல்லா ஊர்லேயும் ஐடி இருக்குது, அவங்க பார்த்துக்க போகிறாங்க. எதுக்கு இடி சிபிஐ? கடந்த காலத்தில் இடி எப்படியா இருந்தது? இவங்க சொல்கிற மாதிரி ஏற்கனவே பிஜேபி சொல்கிற மாதிரி ஏற்கனவே 35 லட்சம் தான் இடி ரெக்கவர் பண்ணியிருக்காங்க, நாங்கள் வந்து 22,000 கோடி ரெக்கவர் பண்ணியிருக்கோம்னு மோடி சொல்கிறார். இது ஒரு பெருமையாக. ஏன் நம்ம சொல்கிறோன்னா, பெருமையாக ஏன் சொல்கிறோன்னா, ஒரே ஒரு விஷயம்தான். இன்றைக்கி வந்து இடி வந்து 22,000 கோடி வந்து பறிமுதல் பண்ணுச்சுன்னா அப்போ அதானிட்டு இருக்க பணம் யாருது? நீங்களே சொல்கிறீங்க டெம்போ டெம்போவாக வருதுன்னு சொல்லிட்டு. அதனால் இது வந்து ஏற்புடையதா இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு புலனாய்வை அதிகப்படுத்தினாலும் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, அவ்வளோதான். நீங்கள் 18% ஜிஎஸ்டி போகிறதுக்கு 7% எல்லாம் கட்டுவாங்க. 18% போட்டிங்கன்னா கட்ட மாட்டாங்க, ஏமாற்றுவாங்க, அவ்வளோதான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு கெஜ்ரிவால் அவர்கள் போகிறது பரபரப்பை கூடிக்குது. ஒன்று, விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கெஜ்ரிவாலுடைய பிகவ்குமார் அவங்க அப்பா இன்னைக்கு பேசியது பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு. அவர் என்ன சொல்கிறாரு, ஏற்கனவே எங்கள் பையன்கிட்ட வந்து கெஜ்ரிவாலை பற்றி நீ தப்பாக பேசு, குறிப்பாக இந்த மதுபான கொள்கை விஷயத்தில் வந்து வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, சேட்டிங் கீட்டிங் எதுவுமே அவர்கிட்ட இருந்து கைப்பற்றப்படல. அவர் நேரடியாக கவிதா அவர்களையோ அவங்க உதவியாளரையோ சந்தித்தாருங்கிறதுக்கு ஆதாரம் இல்லை. மணிஷ் சிசோடியா, கெஜ்ரிவால் தரப்பு, சஞ்சய் சிங் இவங்கெல்லாம் உட்காந்து இந்த மதுபான கொள்கையை பற்றி பேசினதா ஆவணமே இல்லை. பிரதமர் முதலமைச்சர் புரோட்டோக்கால்லேருந்து எதுவுமே இல்லை. யாராவது ஒருத்தர் சொல்லிடுவாங்க. என்ன சிக்கல்னா, இப்போ வந்து ஒரு எம்பி போயிருக்காங்கல்ல, அந்த எம்பியும் இதை உறுதிப்படுத்தலை. சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போய் சொல்லுவாங்க. இப்போ சுவாதி மாலிக் என்ன சொல்லுவாங்கன்னா, மதுபான கொள்கையில் நிறைய பேர் இந்த பேசிட்டு போனது எனக்கு அரசியல் புரசலாக தெரியும், ஆனால் ஆதாரம் இல்லாமல் எதையும் சொல்ல முடியாது. அப்போ அந்த பிஏவை கூப்பிட்டு நீங்கள் வந்து அப்ரூவரா மாதிரியே இல்லை உள்ளே போறியா? என்னங்க இப்போ கூட பண்ணுவாங்களா? கடைசி நேரத்தில் தான் பண்ணுவாங்களே. பிஜேபி கடைசியாக ஒன்றும் வழியில் கடைசி வரைக்கும் பண்ணிடுவோம். ஏன்னா எல்லாமே தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன மூலம் என்ன எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அதாவது என்னென்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணுற கட்சி பிஜேபி. இதையும் தாண்டி இன்னொரு மிக மிக பெரிய அதிர்ச்சியான இவங்க ஒரு வேலை பண்ணியிருக்காங்க. நம்ம அடுத்த வீடியோவில் அதை பற்றி தான் பேச போகிறோம், முழுக்க முழுக்க விரிவாக பேச போகிறோம். ஏன் நம்ம சொல்கிறோம்னா, இவர்கள் வந்து எப்படி ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. சொன்ன பிரதமர் தோத்தா கூட பதவி விட்டு போக மாட்டாருங்கன்னா உள்ளே உட்காந்துருக்கேன்னு கூட சொல்லுவாருங்க அவருன்னெலாம் சொல்கிறாங்கல்ல. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கெஜ்ரிவால் அப்படிங்கிறத தேவையில்லாமல் தொட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறாங்கன்னு சொல்லலாம். இன்றைக்கி எல்லா சாலைகள் முடக்கம், இவரை பற்றியே பேச்சு. இன்னும் 4 நாள் எலெக்ஷன் இருக்குது, டெல்லியில் மக்கள் என்ன பேசுவாங்க பாருங்க. தேவையில்லாமல் வந்து கெஜ்ரிவாலை தேவையில்லாமல் சீண்டி விட்றாங்க. ஒரு பிஏவெல்லாம் தூக்கி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவரை வந்து அரெஸ்ட் பண்ண வெளில விட்டது உச்சநீதிமன்றம், அவங்க பிஏவை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதே வேலையை அலையிறாங்க. இன்றைக்கி டோர் ஸ்டெம் கேம்பெயின், இந்த டெல்லி முழுக்க. இன்றைக்கி வந்து அதை தடுக்கணுங்கிறதுக்காக பண்ணுறாங்க. இதில் என்ன காமெடினா, இவங்க மட்டும் இல்லாமல் பிஜேபி இன்றைக்கி பிரச்சாரம் பண்ண முடியாது. ஏன்னா எல்லா சாலைகளும் முடங்கி இருக்குது. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஃபுல்லாக யாழை இறக்கிட்டாரு, எவ்வளோ ஆளை நீங்கள் அரெஸ்ட் பண்ணுவீங்க? சரி, இப்போ மேலேருந்து வந்த உத்தரவு என்ன? ரெண்டு மாதிரி சொல்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்க. முக்கியமான அந்த கேடர்ஸ் இருக்காங்களா, நல்லா வேலை பார்க்கக்கூடிய அவங்கள மட்டும் ஒரு நாளாக தொக்கா தூக்கிடுங்க, அதாவது அனுமதி பெறாமல் வந்தது அதெல்லாம் போடுவாங்க 4-5 நாள். இது ஆம் ஆத்மி எப்படி சொல்லுதுன்னா பரவாயில்லைங்கிறாங்க. ஏன்னா அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க, ஐயா உங்களெல்லாம் தூக்க போகிறாங்க, பிரச்சனையே இல்லை, அந்த ஏரியாவில் நாங்கள் பார்த்துக்குறோம். நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், அது பெரிய நெட்வொர்க். அந்த நெட்வொர்க்கை நீங்கள் தேவையில்லாமல் கை வச்சு இந்த 5 நாளில் ஒன்றாயிராது. இன்னும் ரொம்ப நல்லது தான். ஏன்னா ஒரு ஏரியாவில் முக்கியமாக வேலை செய்கிறவங்களை நீ தூக்கி போட்டிங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அது பாதிக்குமா பாதிக்காதா? அவங்க யோசிப்பாங்களே, யோசிக்க மாட்டாங்க. கவுன்சிலர் தூக்கி உள்ளே போடுறீங்க, அந்த ஏரியாவில் இருக்க கவுன்சிலருக்கு தெரியாதா நம்மளாலே இவங்க உள்ளே தூக்கி போட்டாங்க, பிரச்சனையே இல்லாத ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இன்றைக்கி பிஜேபி எந்த விஷயம் பண்ணாலும் அது கெஜ்ரிவாலுக்கு கெயின் தான். யாரும் யோசிக்கவே இல்லை இன்றைக்கி அவர் பண்ணுவாருன்னு. சூப்பரான முடிவு. இது எப்படியே விட்டுருந்தா கொஞ்சம் யோசனை பாருங்க. சுவாதி மாலிக் வந்து வெளில வந்து என்ன அடிச்சிட்டாங்க உதச்சிட்டாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இவர் வந்து இல்லை இல்லை நாங்கள் பாதுகாப்பாக தான் இருக்கோம், இது இஷ்யூ இப்படியே முடிஞ்சிடும். அப்போ என்ன யோசிப்பாங்க? கெஜ்ரிவாலை விசாரிப்பாங்களா, அவங்க வீட்டில் இருக்கவங்கள விசாரிப்பாங்களா? இப்படி போயிருக்கும். ஆனால் நான் இவர் என்ன சொல்கிறாரு, என்னை அரெஸ்ட் பண்ணுறது தான் உன்னோட நோக்கம், நானே வரேன் அரெஸ்ட் பண்ணியா முடிஞ்சு போச்சு, என்ன மட்டும் இல்லை எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணு. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இன்றைக்கி தேவையில்லாமல் ஞாயிற்றுக்கிழமை இந்தியா முழுக்க பேசக்கூடிய ஒரு மனிதராக ஆயிட்டாரா இல்லையா? நாளைக்கு தேர்தலுங்க, இதான் பிரச்சனை. நாளைக்கு தேர்தல் இந்திய வரலாற்றிலேயே இதுவரை நாளைக்கு தேர்தல் வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஒரு பேரணி பொதுக்கூட்டம் பண்ணுற முதல் தடவை ஐயா மோடி அவர்களால் தான் ஆச்சு. யாருமே பண்ண மாட்டாங்க இந்த வேலையை. இப்படி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்தது ஐயா மோடி தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஆம் ஆத்மி இன்னொரு விஷயம் நிறைய பேருக்கு பேச தயங்குறாங்க. இதே போல் போன தேர்தல்லையும் பஞ்சாப் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஆம் ஆத்மி பணம் பெற்றது அப்படின்னு ஒரு அலிகேஷன். அதற்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தலில் கெஜ்ரிவால் தரப்பு பணம் வாங்கியது ஒரு கேஸு. அதற்கு முன்னாடி முத முதல்ல அவங்க வந்தாங்களா, அப்போதாங்க பிரச்சனை இல்லை. தொடர்ந்து எப்பப்பெல்லாம் ஆம் ஆத்மி நிற்குதோ அப்பப்பெல்லாம் இவங்க இவங்ககிட்ட பணம் வாங்கிட்டாங்கன்னு ஐயா 10 வருஷம் மோடி அவர்கள் தான் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் நடந்த தேர்தலில் கெஜ்ரிவால் தான் ஜெயிக்கிறாரு. இன்று ஒரு பெரிய ஒரு சம்பவம் காத்திருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அரெஸ்ட் பண்ணாலும் நல்லது, அரெஸ்ட் பண்ணலைனாலும் நல்லது. கெஜ்ரிவால் தரப்பு மிக மிக அமைதி காக்கணும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு அவர்கள் ரொம்ப, அதாவது என்னென்னா கோஷம் மட்டும்தான் போடுவாங்க, அந்த ஏறி குதிக்கிறது இந்த வேலை எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால ரணகலமாயிட்டு இருக்குது. இதையும் தாண்டி சில பேர்லாம் ஏறி குதிப்பாங்க. இன்றைக்கி பாவம் போலீஸ்க்கு தான் தலைவலி. பிஜேபி சொல்கிறதையும் கேட்டாகணும், வேறு என்ன பண்ண முடியும்? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை அனைவரும் கவனிக்கக்கூடிய ஒரு மனிதராக ஆம் ஆத்மி கட்சி இருக்குது. நாளைக்கு தேர்தலில் மிகப்பெரிய ஒரு ரவுண்டை போடுவதற்கான வேலையை சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பயம்னா லேட்டஸ்ட்டாக சொல்ல முடியாதுங்க. ஓரளவுக்கு இந்த அமேதியிலலாம் ஓரளவுக்கு ஓட்டுவாங்கன்னு நினச்சோம் ஸ்மிருதி இரானி. இது போகிற போக்க பார்த்தா வெள்ளமாக ஒரு பெரிய அனுதாபம். ஒரு தேவையில்லாமல் ஒரு கட்சியை நீங்கள் சீன்றீங்க. ஏற்கனவே அகிலேஷ்க்கு ராகுலுக்கும் பெரிய மரியாதை. கெஜ்ரிவால் ஃபேக்டர் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு காரணம் ஐயா மோடி தான். அவர் சும்மா விட்டுருந்தா கூட 2-3 பிரச்சாரம் போயிருப்பார். சும்மா நோண்டி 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 அவர் பெரிய ஆளாக்கி விட்டு இன்னும் பெரிய ஆளாக்கி விட்டாங்க. இன்று 12 மணிக்கு நம்ம வந்து 12:30 12 1 மணிக்கு நம்ம அது சம்மந்தமாக என்ன லேட்டஸ்ட்டாக என்ன இருக்குது நியூஸ் போடுவோம். இன்னும் முக்கியமாக ரெண்டு பேச வேண்டியது, அதை அடுத்தடுத்த வீடியோவில் போடுறோம். எங்களுக்கு இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.